ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலை பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனம் வந்து நன்றிங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கான் தட்டிருங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக காட்டும். சரிங்களா? வாங்க நம்ம நேரடியாக விஷயத்துக்கு போவோம். மன்னவனூரில் வந்து நம்மளுக்கு ஒரு எழுபது சென்ட்டுங்க. எழுபது சென்ட்டு ப்ளஸ் வந்து ஒரு ஏக்கர் என்ஜாய்மெண்ட்டு, மொத்தம் ஒரு ஏக்கர் எழுபது சென்ட்டுங்க. இது வந்து ரோடு ஃப்ரண்டேஜ் நான் காட்டுறேன் பாருங்கள். இதுக்கு மேலே இருக்க இடம் ஃபுல்லாகவே நம்மளுக்கு தான். பக்கத்தில் வந்து ஒரு ஸ்ட்ரீம் இருக்குது, இதில் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா ஒரு உடன் ஹவுஸில் வந்து ஒரு சும்மா ஒரு செட்டு போட்டிருக்கிறாங்க. ஒரு காட்டேஜ் மாதிரி ஃபஸ்ட்டு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அது சரியாக பராமரிக்காதனால அப்படியே விட்டுட்டாங்க. இந்த இடம் வந்து இப்போ வந்து சேலுக்கு கொடுக்குறாங்க நம்மளுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா டோட்டலாகவே அவங்க வந்து நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோசியல் தான், நேரில் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எழுபது சென்ட் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் செட்டில்மெண்ட்டு. அந்த ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா என்ஜாய்மெண்ட்டில் வருது. டோட்டலாகவே அவங்க ரெண்டும் சேர்த்து தான் அந்த ரேட் சொல்கிறாங்க. வாங்க, அந்த இடம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னாக்கா நம்ம நேரடியாக பேசலாம். மன்னவனூர் வில்லேஜில் தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ரோடு மேலேயே இருக்குங்க அந்த இடம். இந்த மேலே வரப்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது ஃபுல்லாகவே அந்த இடத்தோட தான். ரோடு ஃப்ரண்டேஜ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது ஒரு ஒரு ஆயிரம் அடி பக்கமாக வருங்க. சரிங்களா? இந்த இடம் வந்து நம்மளுக்கு சேலுக்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி இடம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்க நம்பருக்கு எப்போ வேணுமாலும் கால் பண்ணலாம். அதே மாதிரி நம்ம வந்து காட்டுறதுக்கு ரெடியாக இருக்கோம். உங்களுக்கே தெரியும், நம்ம எதாக இருந்தாலும் டைரக்ட் ஓனர் தான். ஓனர் இல்லாமல் நம்ம எதுவும் பண்ணுறதில்ல. சரிங்களா? இந்த இடம் வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது ரொம்ப பெரிய வீடியோலாம் கிடையாது, சின்ன வீடியோ தான். அந்த மட் ஹவுஸ் வந்து மேலே சொன்னேன் இல்லையா, அதுதான் அந்த மட் ஹவுஸுங்க. சரிங்களா? மட் ஹவுஸ்னால் உடன் ஹவுஸில் கட்டியிருக்கிறாங்க. அது வந்து எல்லாம் பராமரிப்பு இல்லாமனால இத்து போய் கிடக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அருமையாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ரோடு ஃப்ரண்டேஜில் வேணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு இந்த மாதிரி இடம் வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். வேணும் அப்படிங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறையா விஷயம் நம்ம சொல்லியிருப்போம். ஏன்னா இடம் இப்போ எங்கேயுமே இடம் சரியாக கிடைக்கிறது இல்லைங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து விவசாயத்தில் இறங்கிட்டாங்க. அதனால் இடம் வந்து அதிகமாக விற்பனைக்கு இல்லை. முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற இடத்த தான் நம்ம தொலைவு தொலைவி வீடியோ போட்டுட்ருக்குறோம். அது உங்களுக்கே தெரியும். இருபது நாளாக நம்ம வீடியோ எந்த வீடியோவும் போடலை. ஏன்னா இடமே கிடைக்கல. சரிங்களா? பழசு தான் நம்ம போட்டிருந்தோம். அது இல்லாமல் ஷார்ட்ஸு தான் நம்ம போட்டுட்ருக்கோம். இது பார்த்திங்கன்னா இந்த ரோடு பெண்டு வரைக்கும் கரெக்டாக அந்த ஒரு மரம் ஒன்று இருக்குங்க. அந்த மரத்து வரைக்கும் நம்மளுக்கு இந்த இடம் வந்து ஃப்ரண்டேஜ் வந்துடும். இடம் ஆரம்பிக்கிற இடம் பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஆரம்பித்து ஸ்ட்ரீமில் போய் அந்த வாட்டர் ஃபால்ஸ்கிட்ட போய் நம்மளுக்கு முடியும். சரிங்களா? பார்த்திங்கன்னா இந்த இங்கே ஒரு மரம் இருக்குங்க. இந்த மரத்து வரைக்கும் தான் அந்த இடம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த மரத்துலேருந்து அப்படியே நேராக மேலே போயிருங்க. தெரியுதுங்களா?
ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக அந்த அக்ரி கரெக்டாக அந்த அக்ரி பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இல்லைப்பா நம்ம காட்டேஜ் பண்ணோம் அப்படின்னா சரியான வியூ பாயிண்ட் இருக்குங்க. ஆப்போசிட்டில் போலூர் ஃபால்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் நிறையா அதில் வியூ நல்லா தெரியும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் உங்களுக்கு. ஃபால்ஸ் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்குங்க, அருமையாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் முழுமையாக சந்திப்போம். இந்த மாதிரி இடம் வேணுங்கிறவங்க நம்மளுக்கு கால் பண்ணுங்கள். ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.